Goat படத்தோட ட்ரெய்லர் பார்த்த எல்லாருக்குமே இது ஜெமினி மேனுடைய இன்ஸ்பிரேஷனாக இருக்குமோங்கிற ஒரு டவுட் வந்திருக்கும். பட் விபி சார் இது ஜெமினி படத்துடைய ரீமேக் இல்லை அப்படிங்கிறத ப்ரெஸ் மீட்டில் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு.
அந்த படமும் சத்தியமாக ஒன்று கிடையாது.
பட் என்னதான் இருந்தாலுமே goat trailar பார்க்கும்போது Gemini man movie கூட ஒத்து போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ என்னென்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓப்பனிங் சீன்லேயே நம்ம ஹீரோவான வில் ஸ்மித்தை காமிக்கிறாங்க. அண்ட் அவருடைய பேர் இதில் ஹென்ரி. யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஹென்ரிங்கிற பேர் ரொம்பவே பாப்புலர். ஏன்னா பேட்ரிக் ஹென்ரின்றவர் யூஎஸோட ஃப்ரீடம் ஃபைட்டர். அண்ட் அதே சிமிலாரிட்டிஸ் தான் கோட்லேயும் இருக்குது. ஏன்னா கோட் மூவியில் விஜய் சாரோட பேர் காந்தி.
நிறைய பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்கல.
And Mahatma Gandhi is also a freedom fighter for India. So இந்த சிமிலாரிட்டிஸ் ஸ்டார்டிங்லேயே ஒத்து போகுது. அண்ட் இந்த இடத்துல நம்ம ஹென்ரி அசாசினேஷன் டார்கெட்டுக்காக தான் வந்திருப்பாரு, அவருடைய செவன்டி செகண்ட் கில்காக. அண்ட் சேம் சிமிலாரிட்டி நீங்கள் goat trailar பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். விஜய் சாருடைய இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரசாந்த் சார் சொல்லுவார், இது அவருடைய sixty eighth international successful operation. And இப்போ நம்ம ஹீரோவான will Smith ஒரு மூவிங் ட்ரெயினில் ரஷ்யன் டெரரிஸ்ட்டை ஷூட் பண்ணுறாரு. ஆனால் ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் டெரரிஸ்ட் இல்லை, அவர் ஒரு பயாலஜிஸ்ட்னு. ஹெட்டுக்கு ஏம் பண்ணுற ஹென்ரிக்கு அவருடைய டார்கெட் மிஸ் ஆகி த்ரோட்டில் போய் படுது. ஒரு சின்ன பிசிறு மிஸ் ஆயிருந்தால் கூட அது ஒரு குழந்தைய போய் பாதிச்சிருக்கும். ஸோ நமக்கு வயசாயிருச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹென்ரி வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு. நம்ம ஹென்ரி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவர் வீட்டில் இருக்கிற அந்த ஒரு சமயத்தில் டெல் அப்படிங்கிற ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ டெல் ஹென்ரி பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு வர்றாங்க. இந்த டெல் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஹென்ரியோட ஹேண்ட்லர். ஹென்ரிக்கு வர எல்லா விதமான இன்ஃபர்மேஷன் அண்ட் டார்கெட் இவர் மூலியமாக தான் வரும். அண்ட் இதை அப்படியே கோட் படத்தோட மேட்ச் பண்ணி பார்த்தா ஏஐ மூலியமா விஜயகாந்த் சாரை கோட் படத்தில் ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதை விபி சாருமே ப்ரெஸ் மீட்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மேபி goat movie Gemini மேனுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்தால் இந்த ஒரு டெல் ரோலை நம்ம விஜயகாந்த் சார் ப்ளே பண்ணலாம். இவருடைய கடைசி டார்கெட்டில் மிஸ்டேக் இருக்குங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் இவருடைய ஃப்ரெண்டான ஜாக் இவரை ப்ரைவேட்டாக மீட் பண்ணுறதுக்காக கடலுக்கு நடுவில் ஒரு போட் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருப்பாரு. ஸோ போட்டை ரெண்ட்டுக்கு எடுக்க போன அந்த ஒரு இடத்துல தான் நம்ம ஹீரோ டேரியை மீட் பண்ணுறாரு. ஸோ இந்த போட்டோட ரெண்டு காசு எவ்வளோன்னு கேட்கும்போது அவங்க டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸுங்கிறது ஒரு சாதாரண நம்பராக தெரியலாம். ஆக்சுவலாக அந்த நம்பர் வந்து மென்ஷன் பண்ணுறது நம்மளுடைய குரோமோசோம்ஸை. ஒவ்வொரு மனிதர்களுடைய உடம்புலையும் பார்த்தீங்கன்னா twenty three pairs of chromosomes இருக்கும், அதாவது ஃபார்ட்டி சிக்ஸ் குரோமோசோம்ஸ். இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா இந்த மூவியே க்ளோனிங்கை பேஸ் பண்ணி தான் நகரப்போகுது. மேபி அதுக்கான ஒரு ஹிண்ட்டாக இந்த இடத்துல அவங்க டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த டீமில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே ஃபேமிலி பற்றின பயம் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டதுனால பெஸ்ட் சோல்ஜர்ஸோட உடம்புல இருக்கிற டிஎன்ஏவை வச்சு ஒரு க்ளோனை உருவாக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அண்ட் அதில் மொதல் ஆளாக வந்து சிக்கினவர் தான் நம்ம ஹீரோவான ஹென்ரி. அண்ட் ஹென்ரி அந்த டீமுடைய பெஸ்ட் ஷூட்டராக இருந்தனால அவரை வச்சு ரெண்டு க்ளோன் உருவாக்கியிருப்பாங்க. அதில் ஒரு க்ளோனுடைய பேர் ஜூனியர் அண்ட் இன்னொரு க்ளோனோட பேர் வெப்பன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டெக்னிக்கலாகவே இந்த ஒரு மூவியில் மூணு will Smith character வர்ற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அண்ட் நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். goat ட்ரெய்லரில் யாராவது மூணு விஜய் நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ ஹென்ரியால் அவங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா அவர் ரிட்டைர்மெண்ட் ஆனதுனால அவரை போட்டு தள்ளிட்டு அந்த இடத்துல ஹென்ரியோட க்ளோனான ஜூனியரை பிளேஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளேவரிஸ் நினைக்கிறாரு. அண்ட் ஹென்ரியை போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி அவர் கூட வேலை செஞ்ச ஒவ்வொருத்தரையுமே போட்டு தள்ளிட்டு வராங்க. அண்ட் ஹென்ரி கடைசியாக மீட் பண்ண டேனியையும் கொலை பண்ணுறவங்க வராங்க. அண்ட் எப்படியோ ஒரு வழியாக நம்ம ஹென்ரி அங்கே வந்து டேனியை காப்பாற்றிடுறாங்க. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ மூணாவதாக பேரனோட இன்ட்ரோவை காமிக்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாருமே ஒரு சேஃபஸ்ட் பிளேஸான கம்போனியா கிளம்பி போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு ஹென்ரியை பார்த்து டேனி கேட்குறாங்க. நான் ஏகப்பட்ட கொலைகள் பண்ணியிருக்கேன், நிறைய தப்பான விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே என் மைண்டில் சுற்றிக்கிட்டே இருக்குது, எனக்கு என் கண்ணாடியை பார்க்கறதுக்கே பயமாக இருக்கும் அப்படின்னு டேனி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணாடியை பார்க்கும்போது அவருடைய ரிஃப்ளெக்ஷன் தானே தெரியும். ஸோ இவருடைய மெயின் எனிமியா இவரை போட்டு தள்ளறதுக்காக இவரோட ரிஃப்ளெக்ஷனாகவே இருக்கிற ஜூனியர் தான் வருவார். அண்ட் இவங்க இருக்கிற இடம் கிளேவரிஸ்க்கு தெரிய வருது. ஹென்ரியை கொல்றதுக்காக கிளேவரிஸ் கிட்ட இருக்கிற ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆளை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு இடத்துல தான் மிகப்பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் சீன் நடக்க போகுது. அண்ட் இந்த ஒரு ஃபைட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே டிஎன்ஏ அப்படிங்கிறதுனால ஒருத்தர் இருக்கிற முறிவு இன்னொருத்தருக்கும் தெரிய வருது. அண்ட் ஃபைட் ரொம்பவே பயங்கரமாக போயிட்டு இருக்க அந்த ஒரு சமயத்தில் போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் ஹென்ரி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதனால ஜூனியர் கிட்ட இருந்து நம்ம ஹென்ரி இப்போதைக்கு தப்பிச்சிட்டாரு. இந்த ஃபைட் முடிச்சதுக்கு அப்புறமா ஜூனியர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன ஜூனியர் கிளேவரிஸ் கிட்ட நான் என்ன மாதிரியே ஒருத்தனை பார்த்தேன், நான் ஃபைட் பண்ணும்போது என்னுடைய அடுத்த மூவ் என்னங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்க நடந்த விஷயத்த கிளேவரிஸ் கிட்ட ஜூனியர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரூம் அப்படியே காமிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே ஜூனியரை ஒரு வெப்பனா தான் கிளேவரிஸ் வந்து வளர்த்திக்கிட்டு வராரு. அண்ட் மூவி அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஜாக் அவருடைய ஃப்ரெண்டு மூலியமா மைக்ரோபயாலஜிஸ்ட் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு இடத்துக்கு வராரு. ஏன்னா கிளேவரிஸ் பயமும் வலியும் தெரியாத ஒரு சூப்பர் ஹியூமனை உருவாக்கிட்டு இருக்கிறது ஹென்ரிக்கு தெரிய வருது. சரி, நமக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, டேனிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டேனியை ஒரு சேஃபஸ்ட் பிளேஸுக்கு மாத்துறாங்க. பட் அந்த ஒரு நேரத்தில் தான் டேனியை ஜூனியர் ஹாஸ்டேஜாக பிடிச்சி வச்சு ஹென்ரியை வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. டேனியை காப்பாற்றுறதுக்காக நம்ம ஹென்ரியும் வராரு. இதில் தான் ஹென்ரிக்கும் ஜூனியருக்கும் மிகப்பெரிய ஃபைட் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு இடத்துல நம்ம ஜூனியரை ஹென்ரி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. நீ ஒரு க்ளோன்ரா, என்னுடைய குழந்தை கூட கிடையாது, நீ ஒரு க்ளோன். உண்மையாகவே கிளேவரிஸ் உன்னை ஒரு வெப்பனாக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ எனக்கு இந்த நிலைமை வந்த மாதிரி நாளைக்கு உனக்கும் இதே நிலைமை தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜூனியர் மனசில் ஒரு குழப்பத்தை விதைச்சிட்டு நம்ம ஹென்ரி போயிடுறாரு. அண்ட் இதே குழப்பத்தோட ஜூனியர் நம்ம கிளேவரிஸை மீட் பண்ண கிளேவரிஸ் ஜூனியர் சொன்ன எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இதை கேட்ட ஜூனியருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இவ உண்மையாவே அப்பாவா இல்லை அப்பா மாதிரி நடிக்கிறானா அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. ஃபைனலாக ஜூனியர் ஒரு முடிவெடுக்கிறாரு. இப்போ ஹென்ரி பார்த்து பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஜார்ஜியால தான் கிளேவரிஸ் அந்த ஒரு லேபை ரன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஒரு லேபை எப்படியாவது மொத்தமாக ஷட் டவுன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு டீம் ஜார்ஜியா கிளம்பி போயிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இவன் சொல்றது எல்லாமே உண்மையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக டிவி நம்ம வச்சு ஹென்ரியோட கழுத்துலேயே சுற்றுவாங்க. ஆக்சுவலாக ஹென்ரிக்கு அங்கே ஒரு அலர்ஜி.
இது எனக்கும் அலர்ஜியா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஹென்றி சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு ஜூனியர் அக்செப்ட் பண்ணி ஹென்ரியோட டீம்லேயே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஸோ அவங்க எல்லாருமே ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஜூனியர் ஹென்றி கிட்ட உண்மைகள் எல்லாத்தையுமே கேட்டு வாங்கிக்கிறாரு. உங்கள் அப்பா அம்மா யாரு, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹென்ரியோட அப்பா அம்மா தான் டெக்னிக்கலாக ஜூனியரோட அப்பா அம்மாவும். என்னதான் வயசு வித்தியாசம் இருந்தாலும் இவர் ஹென்ரியோட க்ளோன், ஹென்ரியோட சின்ன வயசு மாதிரி. என்னதான் மெமரிஸ் வேற மாதிரி இருந்தாலும் ஒரே அப்பா அம்மா தான். இவங்க அப்படியே பேசிட்டு போற அந்த ஒரு சமயத்துல கிளேவரிஸ் கால் பண்ணி ஓடிடுறா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்போ ஜெமினி டீம் ஒரு ராக்கெட் லாஞ்சரை வச்சு ஆப்போசிட்ல சுடுறாங்க. அதுல நம்ம ஹென்ரி, ஜூனியர், டேனி மூணு பேருமே எஸ்கேப் ஆயிடுறாங்க. பேரன் மட்டும் செத்துருவாரு. அண்ட் இந்த மூவியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ பேரன் ரோனை தான் நம்ம பிரசாந்த் சார் ப்ளே பண்ணுற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த படத்தோட முக்கால்வாசி பாகத்துலையும் ஹென்ரி கூட டிராவல் பண்ண ஒரே ஆள் வந்து பேரன் மட்டும்தான். அண்ட் இந்த இடத்துல ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸே போய்கிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஒரு இடத்துல தான் கிளேவரிஸுக்கும் ஜூனியருக்கும் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் போகுது. இந்த ஒரு நேரத்தில் கிளேவரிஸோட உண்மையான முகத்தை ஜூனியர் தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ ஜூனியர் ஹென்றி கூட சேர்ந்து அவங்கள எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அண்ட் இந்த ஒரு இடத்துல தான் சூப்பர் ஹியூமனான வெப்பனை அனுப்புறாங்க. அவரும் நெருப்புக்குள்ள இருந்து ஓடி வந்து பயங்கரமா சண்டை போடுறாரு. அண்ட் அந்த ஃபைட்ல அவரை கொன்னுடுறாங்க. அவன் கொன்னதுக்கு அப்புறமா அவனுடைய மாஸ்க் கழட்டி பார்க்கறாங்க. அண்ட் அதை பார்க்கும்போது அது ரொம்பவே சின்ன வயசா இருக்கிற ஹென்ரியோட க்ளோன் மாதிரி இருக்கு. ஸோ இந்த சீனை பொறுத்த வரைக்குமே வயசானவர் யங்கு யங்கஸ்ட்னு சொல்லி மூணு ஜென்ரேஷன் காமிச்சிருப்பாங்க. ஸோ goat ட்ரெய்லர்லேயும் மூணு விஜய் இருந்திருப்பாங்க. நீங்க யாரெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஃபைனலாக இங்கே கிளேவரிஸ் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. நான் உன்னை என் புள்ள மாதிரி வளர்த்தேன், ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, எனக்கு அப்பாவே கிடையாது, நான் உருவாக்கப்பட்டவன், என்ன மாதிரி எத்தனை க்ளோன்ஸ் உருவாக்கியிருக்கேன்னு தெரியாது, ஆனால் நான் அத்தனையும் கொல்லுவேன், அதுக்கு முன்னாடி உன்னை கொல்லுவேன்னு சொல்லி வரேன். நீ உன் அப்பனை கொல்லக்கூடாதுடா, அது உன் மனசை உடைச்சிரும், இவனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஹென்றி இந்த கதையை முடிச்சு வைக்கிறாரு. இப்போ கடைசியாக டெல்லோட ஹெல்ப் மூலியமா இந்த க்ளோன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ ஹென்றி ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச புது மனுஷனாக மாறுறாரு. அவருக்கு சின்ன வயசில் என்ஜாய் பண்ண முடியாத எல்லா விஷயத்தையும் இப்போ ஜூனியர் மூலயமா என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் இந்த மூவி அப்படியே முடிவுக்கு வருது. அண்ட் இந்த படத்தை நீங்கள் முழுசாக பார்க்கும்போது ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். அண்ட் இதுவே goat படத்துக்கு வரும்போது கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாருமே சேர்ந்து பார்க்குற மாதிரி ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும். இந்த மூவியில் வர கேரக்டர்ஸை என்ன தான் goat படத்தோட மேட்ச் பண்ணி பார்த்தாலும் I think GOAT is a completely different movie அப்படின்னு தான் தோணுது. மேபி இந்த மூவியை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கலாம். பட் இதுதான் ஸ்டோரியா அப்படின்னா அது நம்ம மூவி பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ இன்ஸ்பிரேஷன் இருக்கிறது தப்பில்லை, பட் கண்டிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு இது ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அண்ட் நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.